ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறை நிலைப்பாடு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, law of attraction, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலியமாக நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு சில அடிப்படையான விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம உடம்பில் உள்ள அணுக்களின் எலக்ட்ரான் வேவ்ஸை வச்சு நம்ம எப்படி ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் மனதின் வலிமையின் முக்கியத்துவத்தை பற்றி ஓரளவுக்கு பார்ப்போம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை வாழக்கூடிய உரிமை எல்லாருக்குமே இருக்குது. ஓகேங்களா? இந்த சுதந்திரத்தை இயற்கை எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஏன் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ முடியல? அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதற்கு மிக மிக முதன்மையான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலேயே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருப்பது தான் அதற்கு முக்கியமான காரணம். அவங்க வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வரணும்னு கடவுளை நம்புவாங்க, பிரபஞ்சத்தை நம்புவாங்க, ஜோசிகாரனை நம்புவாங்க, சடங்குகளை நம்புவாங்க, ஃப்ரெண்ட்ஸை நம்புவாங்க, உறவுகளை நம்புவாங்க, பேரண்ட்ஸை நம்புவாங்க, இப்படி யார் யாரையோ நம்புவாங்க. ஆனால் அவங்க மேலே அவங்களுக்கு அந்த முழுமையான நம்பிக்கை இருக்காது. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. தன்னை முழுமையாக நம்புகிறவங்க வேற யாரையுமே நம்ப வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மனித ஜீவனாக பிறக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைங்க. எப்படி இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு மனித ஜீவனாக பிறக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. நல்லா பாருங்க, இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையை தாண்டி ஒரு செயற்கையாக ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னா மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த அளவுக்கு சக்தியை கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட்டு படைக்கப்பட்ட உயிர் தான் மனித உயிர். ஓகேங்களா? மனுஷன் ஒரு விஷயத்த நூறு சதவீதம் முழு நம்பிக்கையோட எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தே தீரும். இதுதான் இயற்கையின் விதி. இதுக்கு தான் வள்ளுவர் சொல்கிறாரு, தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் அப்படின்ற திருக்குறளில் சொல்கிறாரு. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் இல்லை முடிவு பண்ணாலும் அதனுடைய ரிசல்ட் வரைக்கும் உங்களுடைய கற்பனையை உருவாக்கிங்க, உங்கள் திங்கிங்கை வச்சுக்கோங்க. சக்ஸஸ் வரைக்குமே உங்கள் திங்கிங் இருக்கணும். ஓகேங்களா? தொடக்கத்திலேயே உங்கள் திங்கிங் வந்து தேங்கி நிற்கக்கூடாது.
எதை நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதனுடைய சக்ஸஸ் வரைக்கும் உங்கள் திங்கிங் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதாவது ஒரு சினிமா டைரக்டர் கதை தொடக்கம் முதல் முடிவு வரை எழுதிட்டு படம் எடுக்கிற மாதிரி, அப்படி முடிவு பண்ணிட்டு அது உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படிங்கிற நூறு சதவீத முழு நம்பிக்கையோட நீங்கள் அந்த விஷயத்தை தொடங்கினா போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயத்துக்கான வழி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டும். மனதோட பலம் எப்படியாப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இது நம்ம ஆன்மீக முன்னோர்கள் சொல்லி வைத்த கருத்து தான். கடவுளை ஒரு மனுஷன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா அவன் எத்தனை கோயில் போனாலும் எங்கெங்கெல்லாம் தெரிஞ்சாலும் ஒருபோதும் அவனால் கடவுளை அடையவே முடியாது அப்படின்னு ஆன்மீக முன்னோர்கள் சொல்கிறாங்க. அப்போ எப்படி தாங்க நான் கடவுளை அடையிறது அப்படின்னு கேட்டால், கடவுளை நீ தேடி போக வேண்டாம், உன் மனசை பக்குவமாக வச்சுக்கோ, கடவுளே உன்னை தேடி வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே பாருங்கள், நம்ம கோயிலுக்குள்ளே போய் கடவுளை வேண்டுறோம், நம்ம மனசில் தான் வேண்டுறோம், நமக்கு அது செய்யுங்க இது செய்யுங்கன்னு கேட்குறோம். ஒரு சில சமயங்களில் நம்ம வேண்டினது நடக்குது. ஒருவேளை நம்ம கடவுள்கிட்ட வேண்டலை கேட்கல அப்படின்னா அது நமக்கு கிடைக்காது, நடக்காது. இல்லை நம்ம கோயிலுக்கே கூட போகலை, ஓகேங்களா, நம்ம ஏதோ ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கோம், அங்கே நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வர மாதிரி இருக்குது. அந்த சமயத்திலேயே நம்ம கடவுள்கிட்ட இந்த ஆபத்துலேருந்து என்னை காப்பாற்றுன்னு வேண்டிக்கிறோம். நிச்சயமாக அந்த இடத்துல நம்ம காப்பாற்றப்படுவோம். இல்லை வீட்டிலே கூட ஏதாவது சங்கடமான விஷயங்கள், சண்டை சச்சரவு பிரச்சனை அப்படின்லாம் வரும்போது ஒரு சமாதானம் வரணும் அப்படின்னு நம்ம அப்படியே இருந்த இடத்துல மனசில் வேண்டிக்கிட்டால் கூட அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நம்ம நெருங்கிய உறவுக்கு ஏதாவது உடல்நல குறைவு ஏற்பட்டால் உடனடியாக ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துட்டு மனமுருகி நம்ம கடவுள்கிட்ட ஒன்றும் ஆகக்கூடாது, நல்லபடியாக குணமாகணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம் அப்படின்னா அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நிறைய நம்ம சந்திச்சிருப்போம், இதை நம்ம அனுபவிச்சிருப்போம், ஃபீல் பண்ணியிருப்போம், இது நடந்தும் இருக்கும். இது போல் நிறைய சம்பவங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். நான் ஒன்று ரெண்டு தான் சொன்னேன். இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா நம்ம மனதோட வலிமையை காட்டுது, ஓகேங்களா. நம்ம மனதோட வலிமை மூலயமா நம்ம இருக்கிற இடத்திலேயே அந்த இறை சக்தியே கொண்டு வர முடியுது. அந்த இறை சக்தியும் வரும், நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றியும் வைக்கும். அது பிரபஞ்ச சக்தி தான். அது மட்டும் எப்படி நடக்குது, நடந்தது?
அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நமக்கு வேறு வழியே இல்லை, இறைவனை விட்டால் வேற யாராலையும் இதை பண்ண முடியாது, சரி பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது, ஏன் நம்மளாலேயே முடியாது அப்படிங்கிற நிலையில், நிராயுதபாணியான நிலையில், கையாலாகாதற்ற நிலையில், அகங்காரம் துளியும் இல்லாத நிலையில் முழு சரணாகதியோடு நம்ம சரணடையும் போது அந்த இறை சக்தி வேறு வழியே கிடையாது, இறங்கி வந்து உங்களுக்கு செஞ்சு தான் ஆகணும். மனம் மிக மிக தாழ்ந்த நிலையிலேயே மன வலிமை இந்த அளவுக்கு உச்சத்தில் செயல்படுது அப்படின்னா, மனம் மிக மிக உயர்ந்த நிலையில் இருந்து நம்ம செயல்பட்டால் எந்த அளவுக்கு மன வலிமை அதிகமாக இருக்கும் பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தை எந்த அளவுக்கு ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்தில் மிகப்பெரிய சாதனையாளர்கள் எல்லாருமே அவங்க மனசை மிக மிக உயர்ந்த நிலையில் வச்சு அவங்க செயல்பட்டதுனால தான் மிகப்பெரிய சாதனையாளர்களாக அவங்க உருவாகி இருக்காங்க. அப்போது நம்ம மனதையும் மிக மிக வலிமையானதாக மாற்றணும் அப்படின்னா நம்ம எண்ணங்களை உயர்வாகவும் பாசிட்டிவாகவும் வச்சோம் அப்படின்னா நம்ம மேலேயே அதீதமான நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வரும். சிம்பிளாக சொல்கிறேங்க, நான் சுறுசுறுப்பாக இருக்கேன், நான் சுறுசுறுப்பாக இருக்கேன் அப்படின்னு ஒரு பத்து முறை சொல்லி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறதா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் வயசானவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நான் இளமையாக இருக்கேன், நான் இளமையாக இருக்கேன், நான் இளமையாக இருக்கேன் அப்படின்னு ஒரு பத்து வாட்டி சொல்லி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களை இளமையாகவே ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் உடம்புலேயும் அந்த எனர்ஜி கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இல்லை நீங்கள் பணக்காரனாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் பணக்காரனாக இருக்கேன், நான் பணக்காரனாக இருக்கேன், இல்லை நான் செல்வந்தனாக இருக்கேன், நான் செல்வந்தனாக இருக்கேன், இல்லை நான் கோடீஸ்வரனாக இருக்கேன், நான் கோடீஸ்வரனாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே நீங்கள் பணக்காரனாவோ இல்லை கோடீஸ்வரனாவோ எந்த வார்த்தை சொல்கிறீங்களோ அப்படி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆயிட்ட மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இல்லை உடம்புல ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த நினச்சிக்கிட்டு நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் குணமாகிட்டேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற வியாதியோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையோ அது ஏதோ சரியான மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் ஆட்டோமேட்டிக்காக வரும். இதையெல்லாம் சொல்லி பார்த்து அந்த ஃபீலிங்கை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா இதிலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் மனசுக்கு வலிமையை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நான் நிறைவாக சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஏழையாக பிறக்கிறது யார் தப்பும் கிடையாதுங்க. ஆனால் ஏழையாக சாகுறோம் அப்படின்னா அது நிச்சயமாக நம்ம தப்பு தான். இந்த தத்துவம் உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் சொன்ன தத்துவம். உங்களை யாரும் ஏழையாவோ கஷ்டப்பட்டோ துன்பப்பட்டோ துயரப்பட்டோ வருத்தப்பட்டோ வாழ சொல்லி உங்களை யாரும் இங்கே கட்டாயப்படுத்தலை. இல்லை நீங்கள் வசதியாகவோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதையோ இங்கே யாரும் தடுக்கவும் வரல. நீங்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிற சுதந்திரம் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் உங்ககிட்டவே கொடுத்துருச்சு. ஓகேங்களா? இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கையை செம்மையாக வாழ்வதற்கான ஒரு மன வலிமையை நீங்கள் தானாக உருவாக்கிக்க முடியும். இங்கே கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை, எடுப்பார் மட்டுமே இருக்குது. நீங்கள் எதை எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. அந்த முடிவு ஸ்ட்ராங்காக இருந்தால், உங்கள் மனம் வலிமை தெளிவாக இருந்தால், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான பாதையை தெளிவாக காட்டும். நீங்கள் பாட்டு போய்கிட்டே இருக்கலாம், மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.